ஏய் ஜில் ஜில் ஜிகர்தண்டா. அடே அடி வாடி வங்கனமே.
ஆடி வெஞ்சனமேவா?
வெஞ்சனம்ல வங்கனம். என்னடி அத்தா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
இருக்கேன். என்ன என்னமோ சளிப்புண்டாகுது, என்ன பண்ண முடியும்?
என்ன இவ்வளவு சலிப்பா சொல்ற?
நீ என்ன இப்படி வந்திருக்கவா?
எப்படி வந்திருக்கேன்?
ஏண்டி இப்படி பெரிய கூட்டத்துல ஒரு பொம்பளை லட்சணமா வரக்கூடாது, ஒரு சேலை உடுத்து வரக்கூடாதா?
ஏன் நல்லா தானே வந்திருக்கேன். சேலை கட்ட தெரியாதுமா.
என்னடி மைக் செட்டுக்கு வர மாட்டின மாதிரி?
ஏய்
அப்படி பைத்தியம் முடிச்சவள. ஒரு சேலை கட்டி வந்தா நம்ம நாட்டுடைய கலாச்சாரம் தெரியும். சேலை எதுக்கு கட்டுறதுன்னு முதல்ல உனக்கு தெரியுமா?
எது கட்டுறோம் சொல்லு.
தெரிஞ்சுக்க, இன்னைக்கு சொல்றேன். அந்த ஆம்பளை பையன்லாம் இருக்காங்களா? அந்த முத்துராஜ பத்தியா, தமிழனை பத்தியா, கொலா போட்டிருக்காங்க பாரு, பேண்டு பேண்டு இல்லையா போட்டுட்டு 24 மணி நேரம் இப்படி சிவப்புக்குள்ள கையை விட்டுட்டே இருப்பாங்க.
ஆமா ஆமா, பேண்டு. ஆமா. ஏன்?
10 பைசா இருக்காது உனக்கு.
ஆமாண்டி.
வெளியே கையெடுத்து இப்படி சொரியலுக்கு வைக்கப்பட்டுக்கிட்டே இப்படி உள்ள விட்டு அப்படியே சொரியல் பண்ணி தான் இருப்பாங்க.
ஆ ஐயே விக்க.
வெக்க ஆம்பளை பையன் பரவாயில்ல, பாக்கெட் இருக்கு உள்ள விட்டு சொரிஞ்சுக்கிறேன்.
சரி.
நம்ம பொண்ணு ஒடிச்சுக்க மேடையில் நிற்கிறேன், லைட் எரியுது, ஊரே நம்மளைத்தான் குர்ருன்னு பார்க்குது.
ஆமா ஆமாண்டி.
இப்போ கையரிச்சா கூட இந்த அப்படி சொரிஞ்சுக்கலாம் வைக்க, இந்த கால் இருக்குது இந்த அப்படி சொரிஞ்சுக்கலாம், இந்த மண்டை இருக்குது இந்த அப்படி சொரிஞ்சுக்கலாம்.
ஆமா இப்படி செஞ்சுக்கலாம், இப்படி செஞ்சுக்கலாம். ஏய்
என்ன செய்ய முடியும்?
என்ன செய்ய முடியும்?
மர்ம பிரதேசம் அரிக்குது, சொரியாம இருக்க முடியுமா?
இருக்க முடியாது.
இல்லை வெக்கமா இருக்குன்னு தனியாக போய் ரூம் போட்டு சொரிய முடியுமா?
இல்ல,
நம்ம வாங்குற சம்பளத்துக்கு சொரியறதுக்கெல்லாம் ரூம் போட்டோம்னா கட்டுப்படி ஆகுமா?
ஆகாது.
நின்ற இடத்துல சொரியணும், ஆனால் வெளியே தெரியக்கூடாது.
எப்படிடி?
அதுக்கு தான் இந்த சேலை. சேலைக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியுமா?
என்ன இருக்கு?
நல்ல வேளை கையோடு பார்க்காம வந்தியே. சேலைக்குள்ளன்னா அந்த சேலைக்குள்ள இல்ல, சேலைக்குள்ள இருக்க ரகசியம்.
அதான் என்ன இருக்கு?
இப்போ எனக்கு அரிக்குது, நான் சொரியணும்.
சரி சரியணும்.
எப்படி சொல்லுவேன்?
எப்படி சொல்லுவ?
அதான் டெக்னிக். இப்போ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன்.
ஆ நல்லா இருக்குடி, அழகா இருக்கே.
இந்த புடவை நல்லா இருக்கா, இந்த பார்டர் நல்லா இருக்கா, நேற்று ஆளு காசுல வாங்கினேன், அவ்வளோதான் வேலை முடியும்.
ஆளு காசு வாங்குறது நகை கடையிலடி.
அது முக்கியம் இல்லை, சொரிஞ்சது முக்கியம். அதை கவனிச்சா இல்லையா?
ஆமா.
லைட்டாக ஒரு விரல மீட்டினா வேலை முடியும். அது ஆளு காசா போத்தி சாரெல்லாம் முக்கியம் கிடையாது.
ஆ போத்தி ஓகே.
இப்போ ஃப்ரண்ட்ல அரைச்சா அப்படி சொரிஞ்சுக்கலாம், பேக்கில் அரிக்குது.
சரி. பேக்கில் அடிக்குது என்ன பண்ணுவ?
இந்த தலைப்பு எதுக்கு வரும் நினைச்சேன்? அப்படி சைஸா அவங்க வராங்களா போறாங்களா அப்படி புடவை கட்டினா அப்படி சொல்லிடலாம்.
எதுக்கு வரும்? ஆமா
இப்போ உங்களை மாதிரி பிள்ளைங்க நாகரிகத்தில் சுடிதார் போடுறீங்க, அதை எப்படி சொல்லிடுறது?
ஆமாங்க. அது
சுடிதார் போட்டு காரியாபட்டி பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன், உனக்கு அரிக்குது, என்ன செய்ய முடியும்?
சரி அடிக்குது, ஒண்ணும் செய்ய முடியாது.
நைஸா இங்கே இந்த டாப்பை தூக்கிட்டு நாடாவை கட்டுறது மாதிரி அப்படி ட்ரக் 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 ரெண்டு இடுப்பு.
சரி.
இந்த மாதிரி பாவாடை கட்டினா முன்னாடி மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எப்படி சொல்லிவ?
ஆமா. எப்படி சொல்லிடுறது?
இதுக்காகத்தான் ஒரு வாரமா கஞ்சி தண்ணி இல்லாம கண்ணு முழிச்சு கண்டுபிடிச்சேன்.
என்னதுடி அப்படி கண்டுபிடிச்ச?
கையே வைக்காம சொல்லிடலாம்.
எப்படி
லைட்டா நடக்கும்போது கிராஸ் பண்ணணும்.
எப்படி?
ஏறேன் லைட்டா அப்படியே கர கர மொறு மொறு கிராக் சாக் பிஸ்கட்னு அப்படி உதுத்து விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். என்ன சரி, என்னமோ சொரியாத மாதிரி இருக்கேன். என்ன உனக்கு அறிவே அறியாதா?
டேய்.
என்ன பேச்சு பேசுறா? அது போட்டேன். எங்கேயோ காட்டுக்கு போறீங்களாம்ல, ப்ளீஸ் என்னை கூட்டிட்டு போங்கப்பா.
ஆமாண்டி, உன்னையும் கூட்டிட்டு போகணுமா?
நான் இது வரைக்கும் தெனக்காடு பார்த்ததே இல்லைப்பா.
அது பொம்பளை பிள்ளை மட்டும் தானே வரணும்.
அப்ப நான் என்ன, டேய் இந்த நக்கல் தானே பாரு. அப்ப நான் பொம்பளை பிள்ளை எல்லாம் இருப்பா அப்படியே.
வயசுக்கு வந்த பிள்ளை தான் இங்கே போகணுமா?
ஏய் நான் வயசுக்கு வந்துட்டேன்ப்பா.
வந்துட்டியா?
அவிச்சு தின்னு ஓ என்ன சிரிக்காத லூசு. நல்லா நான் என்ன சொல்ல வரோம்னா, நான் தெனக்காட்டுக்கு போனதில்லை.
சரி சொல்லு. சரி,
நான் பார்த்தது பூரா ஆரஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடு, இது மாதிரி தான் போயிருக்கேன்.
நீ ஏன் அந்த காட்டுக்குள்ள போற?
வாடகை கொடுக்க முடியலப்பா வாங்குற சம்பளத்துக்கு. அதுனா நம்ம வாடகை ஃப்ரீயா போகலாம்.
எங்க அப்பா உன்னை வச்சிருந்தமா உன்னால வாடகை கொடுக்க முடியல.
இருந்தாலும் வச்சு நக்குனேன் தெரியாது எனக்கு. சரி சரி, அம்மா வந்தாங்கன்னா என்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறியா?
சொல்லு. சரிடி.
அதான்
அம்மா.
யோ யோ யா அப்போ போட்டு விடுங்க.